சித்தாவோ ஆயுர்வேதாவோ யுனானியோ நேச்சுரோபதியோ நம்ம வந்து அலோபதி எல்லாமே ஒன்றுத்துக்கு ஒன்று காம்ப்ளிமெண்ட்ரி, காம்படிட்டிவ் கிடையாது. ஆனால் நான் சொல்லிட்டு இருக்கிற மூணு மந்திரங்கள் சித்தர்கள் இருபது வருட இருபதாயிரம் வருடத்துக்கு முன்னே சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா மக்கள் இல்லையே, எதையுமே கடைப்பிடிக்க மாட்டேன்றாங்க. ஆனால் இந்த அட்டாக்குன்னு வருதுன்னு வச்சுங்க, அக்யூட்டாக வரும்பொழுது எந்த வைத்தியம் அக்கு ப்ரெஷரோ அக்கு பங்க்சர் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உயிரை இழக்கிறது. அதுக்கு இன்றைக்கி வரைக்கும் சயின்டிஃபிக்காக உயிரை காப்பாற்றுகின்ற மாதிரி அலோபதியில் மட்டும்தான் உண்டு. அதுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்து இன்ட்ராவீனஸாக கொடுத்து கிளாட் பண்ணி லைஸ் பண்ணி வேறு எந்த முறையிலும் கிடையாது. எந்த வே- எந்த டாக்டர்களும் நீங்கள் வந்து அலோபதிக்கிட்ட டாக்டர்கிட்ட இன்டென்சிவ் கேர் போனால் தான் காப்பாற்ற முடியும், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் இந்த முறைகள் அனைத்துமே பிரைமார்டியல் ப்ரிவென்ஷனுக்கு வராது தடுக்கலாம். வந்துட்டு போன பிறகு இந்த ஃபாலோ பண்ணி அந்த வியாதியின் தன்மையை குறைக்கலாம். வியாதின்னு ஒன்று வந்த பிறகு அலோபதிக்கு ஈக்குவல் இருக்க முடியாது.